எல்லாருக்கிட்டையும் நான் உங்ககிட்ட பேர் கேட்பேன் சொல்லுங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரம் சூரிய கர்மாவோடைய தொடர்புடையது. இவங்க எல்லாமே தந்தை வழி கன்னி தெய்வங்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வரணும்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்க, உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற தெய்வம் அல்லது மணப்பாக்கம் கன்னிமாவை நினச்சி ஏழு கன்னி பெண்கள் நினச்சி கும்பிடுங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. அதை நான் எங்களுடைய குலதெய்வம் சப்தகன்னிக்கிட்டேயே நான் இதை பண்ணுறேன். இப்போது இன்றைக்கி கிருத்திகை வேறு, கிருத்திகைன்றதுக்கும் முருகனுக்கு சம்மந்தங்குது. அதே கிருத்திகை உத்திரம் உத்திராடம் அந்த கன்னி தெய்வத்தோட சம்மந்தங்குது. சப்த கன்னிகளுக்கு தான் இப்போ உள்ள பூஜை நடந்துட்டு இருக்குது. ஆறு பேர் தான் எனக்கு கிடைச்சாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், முருகன் இன்னைக்கு கிருத்திகைன்றதுனால முருகன் ஞாபகமாக ஒரு பையனையும் இது பண்ணிக்கலாம். இவங்க பிரதர் தான், இவங்களோட இவங்களோட பிரதர் தான். ஆனால் இவருடைய பேர் வந்து, உங்கள் பேர் பரமேஷ், சிவபெருமானுடைய பேர் வந்துருச்சு.
பரமேஷ்.
இதனால் இவர் பேர் பரமேஷ். உங்கள் உன்னோட பேர் கவிநயா, உன்னோட பேர்
கவிநயா.
Kshetra.
Nakshatra. நான் இதெல்லாம் தேடிட்டு இருந்தேன். இவங்களெல்லாம் ஒவ்வொருத்தரையாக பே பேர் தேடிட்டு இருந்தப்போ ஃபஸ்ட்டு நட்சத்திரா கிட்ட தான் சொன்னேன், நீ வந்து நின்னையானா உனக்கு பாத பூஜைலாம் பாதம் கா இதெல்லாம் எல்லாருக்கும் பாதத்தை கழுவி மஞ்சள் குங்குமம் வச்சு உங்களுக்கு என்ன கிஃப்ட்டு கொடுப்பேன் கையில் அப்படின்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு பேர் கேட்டால் நட்சத்திரான்னாங்க. நான் எப்பவுமே யூனிவர்ஸ் யூனிவர்ஸ்னு சொல்லுவேன் இல்லைங்களா, உங்களுக்கு பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவியை போற்றின்னு சொல்லுவேன் இல்லைங்களா. அப்போ அந்த பிரபஞ்சத்தினுடைய இது முதல்ல பேர் இவங்கக்கிட்ட தான் கேட்குறேன். இவங்க பேர் நட்சத்திரான்றாங்க. நட்சத்திரா, சூரியன், சந்திரன், பிளானட்டு எல்லாமே தான் பிரபஞ்சம். நான் ஃபஸ்ட்டு இவங்கக்கிட்ட தான் கேட்குறேன், இவங்க பேர் நட்சத்திரான்றாங்க. அதான் இதில் ஆச்சரியமான விஷயமே. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
Janani.
ஆ, Janani.
Janani. A P Mahadeesh.
Ah,
A P Mahadeesha. Mahadeesh.
Magadisha.
Saanvi.
Ah, சான்வியா?
Saanvi. Manshika.
ஹன்ஷிகாவா மன்ஷிகாவா?
Manshika.
Manshika. Okay. இது வந்து நான் இந்த மாதிரி இவங்களெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா திடீர்னு உங்களுடைய உங்களுக்கு என்ன உறவு அவங்க?
தாய் மாமா பொண்ணு.
ஆ, அத்தைக்கு வந்து சாமி வந்துருச்சு.
அத்தை.
நான் இவங்களெல்லாம் இத்தனை பேர் ஏழு பேர் வேணும் கவுண்டிங்லன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்த சமயத்தில் உள்ள மெயின் பூஜை நடக்கிற சமயத்தில் இவங்களுடைய ரிலேஷன் அவங்களுக்கு சாமி வந்துருச்சு. அவங்க வந்து உள்ளே வந்து உங்களை தான் கூப்பிட்றாங்க உங்களை தான் கூப்பிட்றாங்கன்னா எனக்கு வெளியில் வந்து எப்பவுமே இந்த சாமி வரத்தையே நான் பார்ப்பேன் உள்ளே, அதையே வீடியோ எடுப்பேன் எப்பவுமே. இந்த முறை பார்த்து நான் வெளியில் வந்து நின்றுட்டு இருந்தேன். அவங்க வந்து கூப்பிட்டு நீங்கள் உங்களை தான் கூப்பிட்றாங்கன்னு என்ன எதை வேறு எதனா சொல்லிட்டு போகிறாங்கன்னு பயம் எனக்கு. இந்த சாமி வந்துட்டு பின்னாடி என்ன எதனா ஒரு குறையா சொல்லிட்டாங்களா என்ன பண்ணுறதுன்னு பயந்துக்கிட்டே போனேன். அவங்க வந்து சொன்னாங்க, என்னவோ பண்ணணும்னு சொன்னியே இத்தனை பொண்ணுங்களுக்கு, அதை வந்து க சப்த கண்ணியே அவங்க உடம்பு மேலே வந்து சாமியாடி நீங்கள் அவங்கள கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நான் போய் கேட்டேன். நீ இப்போ ஏதோ பண்ணணும்னு சொன்னல ஏழு பொண்ணுங்களுக்கு, அதை பண்ணுனாங்க. அப்புறம் நான் இங்கே உள்ளவே தண்ணி ஊற்றி அந்த சாமி பக்கத்துலேயே க பாத பூஜை பண்ண முடியாதுன்னு நான் வெளியில் போய் பண்ணுறேம்மா, பாத பூஜை பண்ணி எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு தாம்மா பண்ணணும்னு நினச்சேன், எனக்கு நல்லது பண்ணுங்கம்மான்னு சொல்லிட்டு அவங்க சாமி வந்து அவங்கக்கிட்ட சொன்னேன். அதுக்கு அவங்க சாமி ரூபத்துலேயே பண்ணுறேன் உனக்கு நல்லது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி தானேங்க நீங்கள் பார்த்து தானே இருந்தீங்க அந்த விஷயத்த?
இது வந்து நான் இங்கே எனக்கு மட்டும் சொல்லலை, உங்களுக்கும் இதுதான் சொல்கிறேன். நேற்றே சொன்னேன் நான், நீங்கள்லாம் பண்ணலாம். உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற சப்தகன்னி கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். ஏஜ் அட்டன் பண்ணாத இதுக்கு பண்ணோம்னா இது பண்ணால் என்ன நடக்கும்னா, உங்கள் வீட்டில் ஏழு தலைமுறையில் போன ஒரு ஏஜ் அட்டன் பண்ணாத கன்னி பொண்ணு போன ஆத்மா வந்து உங்கள் வீட்டுக்கு இரண்டாவது குலதெய்வமாக நீங்கள் கேட்ட விருப்பத்தை நிறைவேற்ற விஷயம் உங்கள் வீட்டில் வந்து ஒரு நல்ல ஆத்மாவாக வந்து சாமி ரூபத்தில் வரும். இதை பண்ணிங்களன்னா அது வரும். அப்போ நீங்கள் வந்து இது தெரிஞ்சே இருக்கும். சில சமயத்தில் ஒரு அப்பாவுக்கு கூட போனவங்க, சின்ன வயசில் போனது, தாத்தாவுக்கு போனவங்கன்னே இருக்கும். அந்த மாதிரி தெரிஞ்சே பண்ணோம்னா அவங்க பேர் சொல்லியே அவங்க எந்த ஏஜில் போனாங்களோ அதே ட்ரெஸ்ஸு வச்சு அதே வயசில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறது கிஃப்ட்டு அந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால அந்த கன்னி தெய்வத்தினுடைய அருள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால உங்களுக்கும் தான் இதை நான் சொல்லிக்கிறேன். இதை நான் என்னுடைய குலதெய்வம் சப்தகன்னின்றதுலேயே நான் இதை வச்சு நான் உங்களுக்கு சொன்னதை அதையே வந்து அந்த வேண்டுதலை வந்து இவங்க எல்லாருக்கும் சொன்னேன். இது வரைக்கும் இந்த பொறுமையாக குட்டி பசங்க நின்னாங்க பாருங்கள். நான் சொன்னால் கூட யாருன்னா ஒன்றானா ஒருத்தரானா ஓடி போகாமல். இதில் ஃபஸ்ட்டு எடுக்கும்போதே அவங்க பேர் நான் நட்சத்திரான்னு சொன்னது தான் ரொம்ப ஆச்சரியம் எனக்கு. அந்த நம்ம தொடர்ந்து யூனிவர்ஸ் யூனிவர்ஸ் பிரபஞ்சம் தானே பேசிகிட்டு இருக்கோம், அதில் பேர் நட்சத்திரான்னு சொன்னது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவ்வளோ கனெக்டிவிட்டி இருந்தது.
இந்த சப்தகன்னியை பார்த்து நல்லா வேண்டிக்கோங்க. நீங்கள் அங்கேருந்தே இங்கே வேணால் ரொம்ப நடக்கும். இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் இந்த வீடியோ எப்போ பார்த்தாலும் சரி, இந்த அம்மனை பார்த்து நல்லா வேண்டிங்க. கீழே பெருசாக ஒரு பாவாடை இருக்குது பாருங்கள், அதுதான் எங்கள் ஃபேமிலி. இது நிறைய பாவாடை ஒன்று மேலே ஒன்று கட்டியிருக்காங்க. இது வந்து நல்லா லென்த்தியாக கொஞ்சம் உயரமாக அகலமாக வச்சு பண்ணதில் அது கீழே வரைக்கும் தெரியுது. இந்த ரெட் கலரில் பார்டரோடு தெரியுது பாருங்கள், அதுதான் எங்களோட இது. இங்கே பக்கத்தில் ஒரு கல் மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கல் இந்த பக்கம், அந்த மேலே பிள்ளையாரும் இருக்காங்க. நிறைய பேர் மேலே சாமி வந்துச்சு. அதில் ஒரு அம்மா தான் இந்த மாதிரி என்னை கூப்பிட்டு நீ ஏதோ பண்ணணும்னு சொன்னியே, அதை வந்து ஒரு அம்மாவை விட்டு கூப்பிட்டு சொன்னாங்க. நீ போயிட்டு ஏதோ ஒரு ப நீ ஏதோ பசங்களெல்லாம் தேடிட்டு இருந்தல்ல, அதை வந்து அவங்க எதிர்க்கே பண்ண சொல்லுன்னு கூப்பிட்டாங்க. அப்போ தான் நான் அந்த சாமி ரூபத்தில் இருக்கிற அந்த அம்மாக்கிட்டேயே ஒரு நேரில் பேசுகிற மாதிரி பேசினேன். இந்த இடத்துல படைச்சல்லாம் போட்டிருக்குதுமா, அது மேலே அப்படியே ஃபுல்லாக இது ஆகிடும், அந்த க அந்த தண்ணியெல்லாம் அந்த படைச்சல் மேலே போடும், இங்கே வச்சு பண்ணனானா, அதனால் இந்த கோயிலுக்கு வெளியில் அங்கே வச்சு நான் பண்ணுறேன், நீங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுங்கம்மா, என் மனசு குறை இது பண்ணோன்னா ஒரு ஒரு ஆ ஒரு மாதிரி ரொம்ப அந்த வார்த்தை வந்து சரி பண்ணுற.
நாகபஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத். பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவியை போற்றேன்னு சொன்ன பல்லூரில் இதில் சப்தகன்னி கோயிலுக்கு பக்கத்தில் எங்களுடைய குலதெய்வம் சப்தகன்னி கோயில் பக்கத்தில் இருக்கேன். இந்த இடத்துல ஃபுல்லாக அந்த பிரபஞ்சம் மாதிரி எப்போ நீங்கள் ஒரு வயல்வெளி வெட்டவெளி அந்த மாதிரி இடத்துல இருக்கும்போதெல்லாம் நீங்கள் கடுவெளி சித்தர், அப்புறம் உத்திரட்டாதி டமரகர் சித்தர் கூட ஒன்றும் அவரை பற்றி நான் பேசலை. ஏன்னா அவர் வந்து எப்படி கடுவெளி சித்தர் பிரபஞ்சமோ அந்த மாதிரி டமரகர் சித்தர் வந்து காற்றினுடைய சித்தர், அவர் காற்றுக்குரிய சித்தர். அதனால் அவரை கூட பிரபஞ்சத்தினுடைய சித்தராக நம்ம சொல்ல முடியும். இந்த மாதிரி வெட்ட வெளியோ இல்லைன்னா இந்த மாதிரி வேப்ப மரங்கள், இந்த மாதிரி பயிர், இந்த மாதிரி வெட்ட வெளியை பார்க்கும்போது நம்ம வந்து அந்த பிரபஞ்சத்தை நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவியே போற்றின்னு சொல்லிட்டு லெவன் டைம் சொல்ல சொல்கிறேன். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதிரி இடத்துலேருந்து சொன்னால் நல்லது. இதை பார்த்துக்கிட்டே நீங்கள் சொல்லுங்கள். அங்கே தூரம் இருந்து பிரத்யங்கரா தேவி தெரியுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள பார்த்து கூட நீங்கள் வந்து உங்களுடைய உக்கிரமான கடவுள், அவங்களாம் காளி ரூப கடவுள்கள், அவ்வளோதான். அவங்க ஹிஸ்ட்ரி அதெல்லாம் நமக்கு இப்போதைக்கு வேணாம். அவங்க காளி அவ்வளோதான். நம்ம வந்து ஒரு ஆக்ரோஷமான விஷயங்கள், நம்ம மேலே இருக்கிற பில்லி சூனியம், ஏவல், பொறாமை, அந்த மாதிரி விஷயங்கள் போகிறதுக்கு நம்ம இந்த மாதிரி வாராகி, பிரத்யங்கரா அந்த மாதிரி கடவுள்களையெல்லாம் வணங்குறது நல்லது. இன்றைக்கி கிருத்திகை வேறு, ஆடி மாதத்தினுடைய கிருத்திகை மிக முக்கியமான நாளாக இருக்குது முருகர் கூடியது. நான் சொல்லியிருக்கேன், முருகனுடைய அந்த கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் மூணுமே கன்னி தெய்வத்துக்கு சம்மந்தப்பட்டது. தந்தை வழி கன்னி தெய்வங்கள் தான் அந்த வீட்டில் வந்து யாராவது ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி போயிருந்தாலோ அல்லது அவங்களுடைய ஆத்மா நல்ல ரூபத்தில் அந்த அருள் புரியுதுன்னா கூட அந்த மூணு நட்சத்திரத்துலேயே அந்த வீட்டில் பெண்கள் பிறக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி ரூபத்தில் இன்றைக்கி க கிருத்திகைன்றதுனாலையும், நான் இப்போ இருக்கிறது வந்து எங்களுடைய குலதெய்வம் சப்தகன்னி தான்றதுனாலையும், அந்த சப்தகன்னி கோயிலை பக்கத்தில் தான் இருக்கிற சுற்றி அந்த கோயிலை சுற்றி இருக்கின்ற வயல்வெளியில் தான் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன்றதுனாலையும், நீங்கள் இப்போது எல்லாருமே உங்கள் வீட்டினுடைய கன்னி தெய்வத்தை கண்டுபிடிச்சி கொடுக்குற மாதிரி வேண்டிக்கலாம். பதினோரு முறை நீங்கள் சொல்லலாம். இங்கே நிறைய பேர் இங்கே இருக்கின்ற பல்லூர் வாராகி கிட்ட நிறைய பேர் வந்து போகிறாங்க. வாராகி பக்தியாக இருக்கிறவங்களாம் வந்து போகிறாங்க. ஆனால் இங்கே எங்கள் குலதெய்வத்துக்கிட்ட போயிட்டு அங்கே போய் போக முடியாதுன்றதுனால நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு போக வேண்டியதாக இருக்குது. இங்கே சுற்றி பார்த்துட்டு பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவியை போற்றி, பிரபஞ்சத்தின் சாவி சாவித்திரி தேவியை போற்றின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அந்த இடத்துல தான் சாமினார் போட்டு சாப்பாடெல்லாம் பண்ணி இப்போ லாஸ்ட் மூணு முறையுமே நான் வந்து அசைவம் சமைக்கலை. போன முறை பௌர்ணமி, அதுக்கு முன்னாடி கூட ஏதோ ஒரு இதுதான் நினைக்கிறேன். அது மாதிரி வந்து அசைவம் சமைக்காமல் ஒரு வெஜ்ஜு இதுதான் பண்ணுறாங்க. ஆனால் யானன் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, நம்மளே சாப்பிட்றது விட்டுட்டா கூட நம்ம சாப்பிட்றது விட்டது விட்டதாகவே இருக்கணும். ஆனால் இந்த தெய்வங்களுக்கு அந்த அசைவம் படைக்கிற விஷயம் இருந்ததுன்னா அதை தவற விட்டால் சில தப்புங்க நடக்குது, பெரிய உயிர் ச இந்த விஷயங்களே பிரச்சனை நடக்குது அப்படின்ற விஷயத்த சேனல் ஆர்ட் இந்தியா அப்படின்ற சேனலில் போயிட்டு குலதெய்வத்தை வணங்காதேன்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த ஹெட்டிங் அப்படி இருக்கும். அவர் அதுமே அப்படி சொல்லலை, அதில் குலதெய்வத்தை வணங்கக்கூடாதுன்னே சொல்லலை. வேற ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கு அதில். எந்த கடவுள்கள்லாம் அசைவம் படைக்குதோ நீங்களே அசைவத்தை விட்டால் கூட அது படைக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்ற விஷயத்தை யானன் அவர்கள் பேசியிருக்கார். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணும். ஆனால் இங்கேயும் தொடர்ந்து மூணு முறையாக வந்து அசைவம் சமைக்கல தான். ஆனால் அவர் சொன்னதை கேட்டது, அவர் இந்த புத்தர் சிலையை பற்றி ஒன்று சொல்கிறார் பாருங்கள், அந்த மாதிரி இந்த விஷயமும் எனக்கு வந்து பயமாக இருக்குதுன்னு தான் அந்த இவங்க புண்ணியம் கிராமத்தை சேர்ந்தவங்க அவங்கக்கிட்ட ஒரு அந்த மெசேஜ் அந்த வாட்ஸ்அப்பில் அந்த வீடியோவை அனுப்பிச்சேன் நான். அவங்க இன்னும் பார்க்கல அதை. இது நாங்களாக முடிவு எடுக்கிற விஷயம் கிடையாது. எங்கள் நிறைய புண்ணியத்துலேருந்து புண்ணியம் கொளத்தூர்னு சொல்லிட்டு நிறைய பூர்வீக வீடுகள் இருக்குது, பூர்வீக மக்கள் இருக்கிறாங்க எங்களுக்கு சொந்தக்காரு. அவங்கெல்லாம் முடிவு எடுக்கணும் அதை.
தயவு செஞ்சு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு நாலஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணி லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கன்னு ரொம்ப ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். ஏன்னா அறுபது பர்சன்டேஜ் பேர் இன்னும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. அதனால் ரொம்ப ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.